இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா உண்மைதான்டா அ ஹலோ மேடம் ஹாய் கௌதம் என்ன மேடம் ஃபோன் பண்ணுமா இல்ல இல்ல நான் கொஞ்சம் வெளியில போறேன் வீட்டு சாவியை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் ம் ஓ ஆகாஷ் வந்தால் இதை கொடுத்துரு ப்ளீஸ் ஆ ஓகே மேடம்

உனக்கு தெரியாத வித்தியாடா ஒரு நாள் கடைக்கு வரும்போது டக்குன்னு கட்டி பிடிச்சிரு சைலண்டா இருந்தானா செட் ஆயிட்டான் அர்த்தம் கத்தி கூச்சல் போட்டானா பதிலுக்கு நீயும் கத்தி கூச்சல் போடு மேடம் பயந்துட்டீங்களா மேடம் நான் சும்மா தான் பண்ணேன் சும்மா ஜாலிக்கு தான் அப்படின்னு சொல்லி பல்ட்டி அடிச்சிரு ஐடியா சூப்பரா இருக்கு ட்ரை பண்ணிட வேண்டியதுதான் என்னாச்சு ஆகாஷ் மணி ஒன்பது ஆகுது இன்னும் நீ வீட்டுக்கு போல இல்லடா நீ கிளம்பின அப்புறம் வர ஏண்டா ஒரு மாதிரி இருக்க குமார் இன்னைக்குதான் என் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப முதல் முதல்ல சந்தித்த நாள் அவளை பத்தினு நினப்ப என் மனசை விட்டு இன்னும் போகல நீ கிளம்பு நான் அப்புறம் வர சரிடா நான் கிளம்புறேன் ஆனா மனசை போட்டு வீணா குழப்பிக்காத பாய்

இந்த பக்கம் தண்ணி அடிச்சிருக்கா மேடம் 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 எதுவும் பேச மாட்டேங்கிறாளே கார்ல ஏதாவது ஐடி கார்டு இருக்கான்னு எங்கேயும் எதுவும் இல்லையே யாரா இருக்கும் Madam?